இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் kovakkai varuval. நல்லா இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு வறுத்து கொடுங்க. பிடிக்காதவங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த kovakkai varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த kovakkai varuval பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பொடி வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு சாமான்கள் வறுத்துக்கலாம். நல்லா ஒரு அடிகனமான பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அதே அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக வந்து வேர்கடலை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். வறுத்த வேர்கடலை அப்படின்னா இதில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, பொடிக்கிறப்ப டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான தீயிலே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அந்த முழு மல்லியும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வறுபடும். ரொம்ப கருகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கடுத்த வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு செவந்துச்சுன்னா மணமாக இருக்கும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுடுங்க. பேன்லேயே வச்சுருந்தீங்கன்னா அந்த சூட்டுக்கு கருகி போயிடும். இப்போ நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த சாமான்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கோர்ஸாக பொடிச்சுக்கோங்க, நைஸாக பொடிக்க வேண்டாம். நான் வந்து இன்றைக்கி நான்ஸ்டிக் பேனில் தாங்க செய்ய போகிறேன். நல்லா அகலமான பேனாக எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு முருகலாக வரும், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுவல் பண்ணுறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வறுவல் அப்படின்னாலே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடணும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 350 கிராம் அளவுக்கு கோவக்காயை வாங்கி நல்லா கழுவிட்டு நாலாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பழுத்தது இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. அது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். வேணாம் அந்த டேஸ்ட் பிடிக்காதுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ போட்டிருக்க கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு பொரிய விடுங்க. இது எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். கோவக்காயில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இதை வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இந்த வறுவலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூளோ மசாலா பொடியோ சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க.
அடுத்த ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா இதை வேக வச்சுக்க போகிறோம். இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மூடி போட்டு நிதானமான தீயில அந்த ஆவியிலையும் எண்ணெயிலையும் தான் வேகணும். தண்ணிலாம் ஊற்றிட்டிங்கன்னா அந்த ஃப்ரை வந்து நல்லா இருக்காது. இடையில இடையில 2-3 தடவை பெரட்டி விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை பெரட்டி விட்டுருந்தேன். கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷத்துலேயே கோவக்காய் நல்லா வெந்து நிறம் மாறி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா தான் மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா காய் வேகிறப்ப மசாலா கருக ஆரம்பிச்சிடும். அதுவும் இப்போ போடக்கூடிய மசாலான்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அரைச்ச பொடியை இப்போ சேர்க்கக்கூடாது. அதுவும் நல்லா ஒரு 2 நிமிஷம் பரட்டினதுக்கு அப்புறமா திரும்ப மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு வேக வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், கோவக்கால அந்த மிளகாய் தூள் இறங்கி நிறம் மாறி வெந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா பொடி, நான் சொன்ன அளவு இப்போ நம்ம எடுத்துருக்கிற கோவக்காய் வறுவலுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. முக்கியமாக கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக பொடிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம தீயை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பரட்டி விடுங்க. இந்த மசாலா பொடி போட்டதுக்கப்புறமா மூடி வச்சு வேகக்கூடாது. திறந்தே வச்சு நல்லா பரவலாக வச்சு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல முருகலாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 4 நிமிஷத்துலேயே நமக்கு கோவக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துக்கிறேன். இன்னுமே கிறிஸ்பியாக வேணால் கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சூப்பரான kovakkai varuval ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கோவக்காய் ஃப்ரையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.